இப்போ இந்த வீடியோ பார்க்கவும் நான் கேட்குறேன், நாங்கள் கடைக்கு ஏசி பூட்டினா உமாக்கு என்ன செய்யுது? வன்மம், பொறாமை, மற்றவனை மனசை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி தண்டி வாழ நினைக்கிறீங்க. அதுக்கும் உங்களோட வாய் சொல்ல வரும் கொள்ளை அடிக்க வழுக்கிட்டாங்க. அப்ப நீங்க அடுத்த நாள் நிச்சயமற்ற நாளா இருக்குது. எப்படி ஏற்பட்ட மரணங்கள் ஏற்படும். கதைச்சதுன்ற அந்த விதம், வார்த்தை எல்லாத்தையும் வச்சு பார்க்க அட நீரும் இப்படி வேண்டாமே நினைக்க. ரெண்டு தம்பி குடி என்னது கீரை போட்டு கீரை புட்டு அப்படின்னு சொல்ல பாருங்கோ. நல்ல ஒரு கேரல்ல பால் சொதி. தம்பி குட்டிக்கு இதுல என்ன மிம்மி பொரியல் விருப்பம்? Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். இன்றைக்கும் வந்து காணொலியாக என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் cooking காணொலி தான் அமைய போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வழமை போலவே பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு விஷயத்தையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொண்டுட்டு அதுக்கு அடுத்ததாக என்னுடைய வளமையான காணொலிக்குள்ளே போகலாம். என்னுடைய வளமையான வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு லேட் பண்ண, அதாவது பிந்தினதான பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறமா இன்றைய நாளுக்குரிய பர்த்டே விஷ் பண்ண போகிறேன். உண்மைக்குமே வந்து இப்போ நான் சொல்ல போகிறதான இந்த நபருக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணுறது வந்து எனக்கு நல்ல ஒரு பெருமையும் அதே நேரம் வந்து நல்ல சந்தோஷமும். அப்போ அதனாடி என்னுடைய பிளாக் கூடாகவும் என் மனசில் சந்தோஷப்பட்டு அவங்கள வாழ்த்தோணுமென்று சொன்னதுக்கு அமையத்தான் இப்போ வந்து அவங்களுக்குரிய வாழ்த்து, அதாவது வந்து டிசம்பர் ஆறாம் தேதி தான் லதான்னு சொல்லிட்டு அவங்களோட பேர். அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் சாலியிட மாமி. அது உங்களுக்கு தெரிந்த நான் சஜி சாலின்னு சொல்லிட்டு சாலியிட மாமி. உண்மைக்குமே வந்து அவங்க தெரியாது நான் சாலியிட மாமின்னு சொன்னாலே அவங்க அதை வந்து அங்கே போகிறதே ஏதாச்சும் ஃபங்க்ஷன் டைம் தான் போகிறது. அப்போ அதனாடி ஆளையால் பெருசாக என்ன சொல்கிறது அந்த டைம் வந்து கண்டு காய்ச்சி சிரிச்சுட்டு ரெண்டு பேரும். மற்றபடி அவங்களோட பழகி ஃபுல்லாக கேரக்டர் தெரியாது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, நல்ல சிரிச்ச முகம், நல்ல ஒரு மங்களகரமான ஒரு மாமின்னு தான் சொல்லணும். அவ்வளோ அதுக்கு இது. அப்போ நான் வந்து சாலியோட வீடியோக்களையும் வளமையாக வாட்ச் பண்ணுறது தான். அப்படியே அதிலையாக பார்க்கும்போது கண்டிப்பாக பிகேஆர் ஃபேமிலி ஊடாக சாலி தொடர்ச்சியாக அந்த போட்டிருந்த வீடியோவில் வந்து அவங்கள்ட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார். அங்கேருந்து வந்து சாலி வீட்டு நின்று அங்கேருந்து கொண்டு வருவினாங்க கடல் உணவு எல்லாம் கொண்டு வந்து சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடும்போது ஒரு மாமி என்று சொன்னால் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி எனக்கு உண்மைக்கு பிடிச்சிருந்துச்சு. அப்போ என்ன பழக்கம் என்னுடைய ஒரு உள்ளத்தில் வந்து ஒரு விஷயம் நல்லதாக தென்பட்டால் நான் மற்றவே மாதிரி அதை மறைச்சி வச்சிருக்க மாட்டேன், அதை வந்து சொல்லணும். அப்போ எனக்கு அந்த வீடியோக்களோட பார்க்கும்போது அவங்க அந்த கேரக்டரோட பிரதிபலன் அப்படியே வெளிப்படையாக இருக்குது. உண்மைக்குமே அந்த வகையில் வந்து சாலி ஒரு லக்கி, நல்ல அப்பா அம்மா கிடைச்சிருக்காங்க, நல்ல மாமியும் கிடைச்சிருக்குது. இப்படி ஒரு மாமி கிடைச்சதுக்கு வந்து விட்டு வச்சிருக்கோம். என்ன சொன்னால் அவங்களுக்கு வந்து அவ்வளோத்துல வந்து ஏஜும் இல்லை, யங் ஏஜ் தானே, வந்து ஐம்பது வயசுக்குள்ளதான். ஆனால் பாருங்க எவ்வளோ ஒரு எல்லாட்ட மனசுல இடம் பிடிச்ச ஒரு சம்மந்தி வழியோட அந்த மருமகளோட எல்லாம் கதைக்கிறான், வந்து பழகுறான்னு சொல்லிக்க ரியலி She is very ஃபேவரட்னு தான் நான் சொல்லுவேன் உண்மைக்குமே. ஸோ அப்போ வந்து காளியிட மாமி தாதா அவர்களுக்கு வந்து என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் மனதார நான் சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிந்தியான பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இதய சிரித்த முகத்தோட இதய குண நலன்களோட நீங்கள் வாழணும் என்று சொல்லி வாழ்த்திக்கொண்டு jolly vlog சேனல் ரீதியாக அவங்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, அதே நேரம் வந்து இன்றைய தினம் டிசம்பர் எயிட் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றையோட காணொலிக்கு போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லிட்டேன் cooking காணொலி தான் சொல்லிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி நேற்று என்னுடைய காணொலியின் தொடக்கத்தில் சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரு வி ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ளணும், அதுக்கப்புறமா என்னுடைய நாள் அந்த செயல்பாட்டை பார்ப்பேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்ததுக்காகவே நேற்று தினம் நாங்கள் கூழ் காய்ச்சோம்னே நினைக்கல. அப்போ சுவாஸ் வந்து சமையல் முறையை மாத்திர நாடி அப்போ லேட் ஆகிட்டு அப்படியே போயிட்டு வந்து சந்தைக்கெல்லாம் போயிட்டு வந்து கூழ விஷயத்துலேயே சரி அதை cooking பண்ணி எல்லாம் அந்த மாதிரி போயிட்டு. இன்றைக்கு வந்து நான் சொல்ல போகிறது இந்தியாவில் இருக்கிற அந்த டனிஸ்டோக் ப்ரோ அவர் வந்து கிருஷ்ணா சிறைச்சாலையில் இருந்த முறம் உண்மையாக அவர் ஒரு குரல் கொடுத்தவர். அதே நேரம் நானும் இப்போ அவரை மாதிரி மாறையில அந்த டைம் இப்போ இப்போ அவரை பற்றி நல்லதாக கதைச்சி போட்டு திரும்ப தூற்றுற மாதிரி கதைக்கல, சடன்லியாக வந்து அவர் மாறி இருக்கிறார். அப்போ அதனாடித்தான் நான் அவரை பற்றி இந்த டைம் நான் சொல்லி போட்டிருக்கேன். ஆனால் இப்போ கூட நான் இதை சொல்கிற நாடி அந்த தம்பி உண்மைக்குமே சேஞ்ச் ஆகிட்டார். என்ன சொன்னால் அவர் கதைக்கிற அந்த விதத்தை பார்க்க அவருடைய வாயில வாயில வர்ற அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் பார்க்கக்குள்ள வந்து மாறிட்டார். அப்போ நானும் அந்த வீடியோவை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அந்த வீடியோ அதாவது வந்து எங்களை பற்றி குறை சொல்லி கதைக்கிறதான அந்த வீடியோவை நான் அதை பார்க்கையில எங்களுக்கு வந்து ஜெர்மனியில் இருக்கிறதான ஒரு அக்கா, அதாவது வந்து கிருஷ்ணா பற்றி நல்லா காய்ச்சி கொண்டு கேட்க நல்லா தம்பி நல்லா கதைக்கிறாருன்னு சொல்லித்தான் கேட்டோம். அப்போ அப்பேற்பட்ட அக்கா வந்து இந்த லிங்கே அனுப்பினா பார்த்துட்டு எனக்கு எனக்கு வந்து இவருக்கு எப்படி கமெண்ட்ஸ் போடுறேன்னே தெரியலை. இருந்தாலும் வந்து கடவுளுடைய ஒரு வார்த்தையை தான் நான் பண்ணுவேன். அவரும் வந்து சொல்லுவார், இந்த விஷயத்தை பற்றி நான் இதில் சொல்லாமட்டா கடவுள்கிட்ட போய் எப்படி நான் ப்ரே பண்ணலாம்ன்ற அதையே சொல்கிற அவர் வாயால் வந்து மனுஷரை தூற்றி உண்மைக்குமே வந்து பச்சோந்தியாக இருக்கக்கூடாதுன்னு. அதாவது வந்து நீங்கள் நல்லதுதான் அதாவது வந்து சொல்லாட்டாலும் ஒரு மனுஷத்தை மனசு சில நோவும்படியாக கதைக்காம உங்களோட பாட்டுக்கு உங்களை போயிருப்போம். நீங்கள் வந்து உங்களோட நாளாந்த கண்டென்ட் வந்து ஒரு விஷயத்தை பற்றி கதைக்கிறதான்னு சொன்னால் அதுக்காக எல்லாம் கதைச்சிட்டு போகலாது, சரிதான். அப்போ அந்த வீடியோ பார்க்க உண்மையாக என்ன சொல்கிறதான், மனுஷன் ரெண்டாலே ஒரு வெறுக்கிற அளவுக்குன்னு வந்துட்டு இருந்தாலும் இந்த பூமியில் நாங்கள் வாழ்கிறோம். ஓகே, அந்தந்த வகையில் இப்படிப்பட்ட மனுஷன் ரெண்டுட்டு நாங்களும் வந்து பழகித்தான் இருக்க முடியும். எல்லாரையும் போல எல்லாம் குறை சொல்லிக்கொண்டு sk ஃபேமிலி வீடியோவை நீங்கள் பாருங்கள் மக்களே. உலகத்தில் யார் யார் என்ன செய்யறோம்ன்றதை நாங்கள் வந்து அவன் குற்றம் குறைய கதைச்சிட்டு இருக்கிறோமா?
ஆ இல்லைத்தானே, நாங்கள் எங்கண்ட கண்டென்ட்டை தான் போட்டுட்ருக்கோம். எங்கள்ட விஷயங்களை இருந்தால் கூட நாங்கள் அதை கூட தூற்றாமல் கொள்ளாமல் അതിൻ്റെ வலி என்ன வேதனைன்னு சொல்லி போட்டு அதை நாங்கள் இப்போ பாருங்க, நீங்கள் சொல்கிறீங்க வெள்ள நிவாரணத்துக்கு உதவி செய்யலைன்னு சொல்லி, ஆனால் அந்த சொல்கிற அதே வாயை நீங்கள் நினச்சிருக்கணும். அதாவது அவரவருக்கு வந்தால் தான் அந்த விஷயங்கள் தெரியுமெண்டு. அப்போ கடந்த வருஷம் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட பிளாக்கால் இவ்வளவு இவ்வளவு அதாவது வந்து வெள்ள நிவாரண பணி மட்டும் நான் சிறப்பாக சொல்கிறேன். இப்போ நாங்கள் ஹெல்பிங் வீடியோன்னு செய்ய போனால் எத்தனையோ வாழ்வாதார உதவி இதெல்லாம் ரெகுலராக நான் சொல்லிட்டு இருக்கேன். அது சரிதான், அதை வந்து ஸ்பெஷலாக வந்து நிவாரண உதவியை சொல்கிறேன். அப்படி எல்லாம் செய்தவங்கள்ட்ட நீங்கள் யோசிச்சு பாருங்க சற்று. அதே மக்கள் அதே எங்களோட பயணிச்சதான அந்த டீம் எல்லாம் எங்களுக்கு கோல் பண்ண விட்டுருப்போம் நினச்சிருக்கீங்களோ, அது மற்றது வந்து தொடர்ச்சியாக எங்களை வந்து விஷயமாக கேட்காம கேட்டுக்கொண்டு தான் இந்த மாதிரி. அப்போ அப்படியான ஒரு பிரச்சனையெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணி அந்த சவால்கள் எல்லாம் எதிர்கொண்டு இருந்தாலும் ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு இதுதான் போய்கொண்டிருக்கேக்குள்ள அப்போ நீங்கள் சலூட் அடிக்கிறாராம் ஒரு குறிப்பிட்ட நபருக்கு. அந்த குறிப்பிட்ட பிளக்காரர் கூட சப்போஸ் வந்து வேற்ற வீடியோ பார்த்தா சந்தோஷப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னால் இப்படி கதைக்கிற நபர் புற அடுத்த வளமாக அப்படியும் கதைப்பேன். எனிவே இந்த தம்பி இப்படி மாறுமென்று நான் நினைக்கல. அதே நேரம் வந்து இப்போ உங்களை நான் அப்படி சொல்கிற நாடி நாங்கள் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோம், எதிரியும் இல்லை பொறாமையும் இல்லை, எந்த விதமான கசப்பு வெறுப்பான்னு சொல்லல. அந்த டைம் அதை பார்த்த உடனே அட பார்த்தீங்களா இதுதான் அந்த மனுஷர் தான் சொல்கிறது கடவுளுடைய வார்த்தை வந்து நாவில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலாய் இருப்பதை பிரியமான செயல் என்று சொல்லிட்டு இவ்வளவுதான் மனுஷன் இனிக்க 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 கதைச்சேன்னாலும் அவனை நம்பக்கூடாது. ஏதோ ஒரு விதத்தால் அவன் சுபாவம் அவன் படைப்பு ஒரு ஒரு சரியில்லாத சில குணங்களாக இருந்தால் வெளிக்கு வரத்தான் செய்யும். சில கூடாத விஷயங்கள் எந்த நாளும் ஒளிஞ்சிருக்க மாட்டாது, சரிதானே? அப்போ இந்த தம்பியிட இப்போ இதை பார்த்த உடனே அப்புறம் நான் இப்போ இந்த வீடியோ பார்க்கவே கேட்குறேன். ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஆக்கள் நல்லது என்று செய்துட்டேன்னா அதை நீங்கள் மக்கள் நாயகன் அதை சொல்லித்தான் போடுறீங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி நாங்கள் அந்த ஃபீல்டை விட்டு அங்கண்ட பாட்டில் இருக்கேக்குள்ள இதே இதை வேறு செய்கிற கிடக்கு அது அந்த அந்த பேருகள் அந்த பட்டம் எல்லாமே அந்த அவர்களுக்கு சேருது தானே. அப்போ நீங்கள் நினைக்கணும், அட இந்த பேர் என்ன இப்படி இந்த யூடியூபர் மாதிரி இதெல்லாம் செய்யணும், ஆனால் இவன் இப்படி செய்யவே இல்லையே அப்போ வந்துட்டு அப்போ இவைகளுக்கு நோண்டி தானே ரெண்டு அப்படியாச்சும் நினைச்சிட்டு சைலண்டாக இருக்கலாம் தானே. அதெல்லாம் தாண்டியும் உங்களுக்கு ஒரு வெண்மம் இருக்குதா இல்லை கேட்குறேன் என்று சொன்னால் நாங்கள் இப்போ இப்படி சொல்கிறீங்க. சப்போஸ் வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு இப்போ நாங்கள் வந்து கே ஃபேமிலியில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா மறுபடியும் ஹெல்பிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். இல்லாத இந்த நிவாரண பணியை தான் திரும்பவும் வந்து உதவி செஞ்சால் அதுக்கும் உங்களோட வாய் சொல்ல வரும் கொள்ளை அடிக்க வழுக்கிட்டாங்கன்னு. அப்போ நீங்கள் என்ன தான் கேட்குறீங்க? இல்லை கேட்குற நீங்கள் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி எங்கள்ட வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு கொள்ளையில நாங்கள் எங்கள்ட பாட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அப்போ உங்களோட வாய் அப்படியும் கதைக்கும் இப்படியும் கதைக்கும்.
அடுத்த கணம் வாழ்வு இப்போ நடக்கிற சம்பவங்களுக்கு அது அப்படியே வாழ்க்கையை போய்கொண்டிருக்கேக்க இதில் எதுக்காக வன்மம், பொறாமை, மற்றவனை மனசை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி தண்டி வாழ நினைக்கிறீங்கள்? அடுத்த நாள் நிச்சயமற்ற நாளாக இருக்குது. எப்படி ஏற்பட்ட மரணங்கள் ஏற்படுது, எப்படி எல்லாம் என்ன சொல்றது, இந்த வாழ்க்கை அனுபவத்திலே நினைச்சு பார்க்க முடியாத அளவு மரணங்கள் எல்லாம் சம்பவிக்குன்னு சொல்லி இதுதான் மனுஷனுடைய நிச்சயமற்ற வாழ்க்கை. இந்த கிடைச்ச வாழ்க்கையிலே எதுக்காகப்பா நீங்கள் இந்த வாயாலேயே பாவத்தை சம்பாதிக்கிறீங்களன்றதான் நான் சொல்லணும். வாயின்ற வார்த்தையை நல்லதுக்கு பயன்படுத்துங்க. பிடிக்கலையோ நீங்கள் தானே நீங்கள் ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு சோஷியல் மீடியாவில் அதை கதைக்கக்குள்ள ஒரு தனிநபர்கிட்ட கதைக்கிறதும் சோஷியல் மீடியாவுண்டாக்க எல்லாரும் சொல்லுவாங்க இந்த அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்கான்னு. பறவைகள் பல விதம்ண்டாக்க மனுஷற்ற குண அதிசயங்கள் ஒவ்வொருதாக ஒவ்வொரு விதமாக ஒருத்தர் புரிஞ்சு கொண்டு இருப்பினோம். அப்போ அந்த தவறான புரிந்துணர்வுக்கு ஒவ்வொருத்தட்ட மனசில் வலுவூட்டத்தான் இப்படி கதைக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு என்ன லாபம்? என்ன லாபம்னு சொன்னால் கொஞ்சம் குரூப் இவங்க வீடியோ பார்க்காம போகட்டும், இவங்க இப்படியா நாக்கள் தான் நினைக்கட்டும் என்று அதை எதிர்பார்த்து தான் செய்கிறீங்களோ? இதெல்லாம் இவர் இப்போ சரி ஒரு சமூக ஆர்வலராக இருந்து இப்படி கதைக்கிறாராம். என்னென்னு சொன்னால் உதவி செய்யலை வெள்ள நிவாரணம் பண்ண. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது நான் கேட்குறேன், நாங்கள் கடைக்கு ஏசி பூட்டினா உமாக்கு என்ன செய்யுது? ஆ கடைக்கு ஏசி பூட்டுறதெல்லாம் நீ கேட்குறதெல்லாம் கேட்கக்கூடிய நியாயமா? ஆ அவரவர் அவரவற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கட்டங்கள் தண்ணி போகைக்குள்ள ஒரு விதமாக செய்யத்தான் வேணும். அப்போ ஒரு புதுசாக ஒரு ஆள் கடை திறந்து ஒரு ஆள் ஏசி போட்டோன்னா அதையும் போய் கதைங்க. என்ன எஸ்கே ஃபேமிலியில் மாத்திரம் பார்த்து கொண்டே இருக்கிறீங்களா? நீங்கள் உங்களை சொல்கிற விடுப்பு பார்க்குற கூட்டம் உண்டு. ஆ அவன் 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 இதுக்கேற்ற மாதிரி தான் எதனாலும் செய்வான். ஏசி பூட்டுறதெல்லாம் கேட்குறேன்னா இந்த ஊரை உலகத்தை கொள்ளையடிச்ச ஏசி பூட்டிகிட்டு இருக்கோம். உம்மண்ட வாயிலேருந்து பர்சனலான இந்த வார்த்தை வருமான்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல, சரிதானே? அப்படியெல்லாம் நீங்கள் கதைச்சு புழகாதீங்க. இவ்வளோ தூரம் கதைக்கிற நாடி நீங்கள் எங்களுக்கு எதிரியும் இல்லை, நாங்களும் உங்களை எதிரியாக பார்க்கவும் இல்லை, ஒன்றும் தண்டையில் அந்த டைமுக்கு அதை எப்படியும் கதைச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நான் கதைச்சதுக்கு அப்புறம் சில போல் அந்த வீடியோ போய் நிறைய பேர் பார்ப்பீங்கள், பார்ப்போம் இந்த இவர் தான் இப்படி கதைச்சவர் இப்போ இப்படியும் கதைக்கிறாருன்னு சொல்லிட்டு பாருங்க அவர் வடிவா இப்படி தான் அவர் கதைச்சிருக்கிறார், சரிதான்? அதுக்காக ஒரு சில வியூஸ் வியூஸ் கூடட்டும் அப்பா, சப்ஸ்கிரைபர் கூடட்டும், இதெல்லாம் வாழ்க்கை இல்லை. எல்லாம் ஒரு நிமிஷத்துலேயும் போகிற மாதிரி தான் இப்போ நடக்குது. ஆனால் எப்போவுமே மனிதருடைய பண்பு, வார்த்தை இதுதான் உண்மைக்குமே முக்கியமானதுன்னு. அப்படியா இருக்க நீங்கள் இப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயத்தை எந்த நாளும் தாக்கி கொண்டே இருக்காதேங்கோ. முன்னேறினால் என்ன உங்களுக்கு எத்தனையோ பேர் இப்போ யாழ்ப்பாணத்திலேயும் வந்து என்ன சொல்கிற இளமர காயா வந்து எவ்வளவோ வசதி படைத்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் வந்து சோசியல் மீடியாவுக்கு இருக்கிற நாடி இன்னொரு விஷயத்தையும் வந்து நாங்கள் அதை எங்கள்ட வீடியோக்களாக போட்டோன்னா அதை மாத்திரம் கண்டுட்டு நீங்கள் அதை வச்சு பார்க்கலாமான்னு இது எந்த விதத்தில் நியாயம்னு தான் நான் கேட்குறேன். தயவு செய்து இப்படி கதைச்சு கொள்ளாதேங்கோ, அது வந்து உங்களுக்கு தான் கூடாது. இதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு குட்டி கதையை சொல்லி நான் வந்து என்னுடைய சமையலுக்கு போக போகிறேன்.
அதாவது வந்து திடீரென ஒரு பணக்காரர் வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இந்த மண் உலகத்தில் நல்லா வாழ்ந்து கொண்டே இருந்தவராம். அப்போ திடீரென பார்த்தா அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து என்ன சொல்கிற விண்ணுலகத்துக்கு போயிட்டார். சரியோ, அப்படி போயிருக்க ஒரு குட்டி கதை தான் இது. அப்போ அந்த நியாயம் தீர்க்கிற ஒரு இருக்குதான் அவர்கிட்ட உயிர் தண்ணி போனாலும், அதாவது வந்து அந்த நியாய தீர்ப்பில் வந்து அவரை நிற்க என்னத்துக்கு என்ன இப்போ உலகத்தில் இந்த மண்ணுலகத்துக்கு எழுதுறீங்க, எனக்கு வந்து இப்போ வயசு வந்து ஐம்பது மா இதுக்குள்ளே இந்த வயசுக்குள்ளே இருக்குன்னா இவ்வளோ இந்த பூமியில் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், என்னட்ட இவ்வளவு பணம் இருக்குது, இவ்வளவு பங்களா, இவ்வளவு எனக்கு செல்வாக்கான ஆக்கள் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் அனுபவிக்காமல் நான் இங்கே வந்துட்டேனே, இதெல்லாம் நான் அனுபவிக்கணும், தயவு செய்து என்னை இப்போ எடுத்துக்கொள்ளாங்க, மறுபடியும் என்னை விடுங்கன்னு சொல்ல அந்த நியாயம் தீர்க்கிற சொன்னாம அப்படி இல்லை. உன்னுடைய உன்னுடைய வாழ்வு வந்து கட்டப்பட்டது வந்து நீ பூமியில் இவ்வளோத்த சம்பாதிச்சேன்னு வச்சுக்கோ, அதெல்லாம் இங்கே வந்து உனக்கு ரொம்ப நல்ல வாழ்வை கொடுக்க போகிறதும் இல்லை. அதாவது வந்து இங்கே நான் நியாய தீர்ப்பு அளித்தது அப்புறம் உனக்கு நல்ல வாழ்வும் இங்கே வரப்போகிறதும் இல்லை. இப்படி நீ கேட்ட அப்புறம் இல்லை, உனக்கு நல்ல வாழ்வு இந்த பூமியிலே நல்வாழ்வு நிலைத்திருக்கணும்னு சொன்னால் நீ செய்கிறதான நல்ல புண்ணியங்கள், நல்ல பேசுகிற நல்ல வார்த்தை, நல்ல செயல்கள், மற்றவருக்கு எந்த விதத்திலையும் கேடு நினைக்காதது, இந்த மாதிரி புண்ணியமான கர்மங்கள் தான் உன் வாழ்வை இந்த மண்ணுலகிலையும் வளப்படுத்தும். நீ இறந்ததுக்கு அப்புறம் வந்து உன்னை நியாயம் தீர்த்தும் நல்லதாக கொண்டு வரும். உன் சொத்து பத்து எதுவுமே வந்து இங்கே செல்லுபடியாகாதுன்னு சொல்லிட்டு அப்போ வீணா அப்படி செய்யாதேங்க, அநியாயமான இதுகளை சம்பாதிக்காங்க. இது எல்லாத்தையும் உணர்ந்த நாடு தான் நாங்கள் வாழ்க்கை கொஞ்ச காலம்தான் சொல்லி போட்டு எங்களை எவ்வளோ பேர் நெருக்கினான், எவ்வளோ சவாலுக்கு மத்தியில் எவ்வளவு நாங்கள் கேள்விகளை கேட்குற மத்தியில் எதன் இருந்தாலும் அதை பற்றி நாங்கள் கணக்கெடுக்காமல் போய்கிட்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள்லாம் கதைக்கிறீங்க, சரி கதைச்சிட்டு இருங்கோ, நான் வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். அப்போ நாங்கள் இந்த பகுதிக்குள்ளேயே போகாமல் வாழ்க்கை கிடைச்ச வாழ்க்கையை வாழ்ந்து போட்டு வாழ்வோம்ன்றதுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் குரூப் என்னடான்னா கதைக்கிறீங்களாமன்ட்டு இப்படியே கதைச்சு கொண்டே இருக்கிறீங்களே. ம் அப்பா ஒரு மனுஷரப்பா நல்லதாக புகழ்ந்தா கூட அதை நினச்சி நீங்கள் சிரிச்சு போடாங்க. ஏன்னு சொன்னால் பச்சோந்தியாக மாறுற மனுஷர்களும் அநேகம் இருக்கிறார்கள், சரிதானே? அப்போ அப்படியா இருக்கும்போது நல்லா வந்துட்டு மிதக்காதேங்கோ. அதே நேரம் வந்து அதிக துன்பம் வந்துட்டேன்னா அதுக்கு சோர்ந்தும் போகாதேங்க. இது ரெண்டும் இல்லாமல் இருந்தால் அந்த வாழ்க்கையை சமப்படுத்தி கொண்டு போகலாம். ஸோ மறுபடியும் சொல்கிறேன் தம்பி, நீர் அந்த கதைச்ச அந்த கதைகள், நீர் கதைச்ச விதங்கள், குறிப்பாக இந்த ஏசி கதை, இதெல்லாம் சொன்னோன்னா உங்களோட ஒரு கேரக்டர் ஒன்று அதில் வெளிப்பட்டுது. என்ன எப்படித்தான் ஒரு சொல்லுவாங்க, ஒரு இயக்குனர்கிட்ட ரசனை வந்து ஏதோ ஒரு விதத்தால் ஒரு படைப்பாக வெளியில் தெரியுமென்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி நீர் அந்த ஒரு வீடியோவில் அந்த கதைச்சதுன்ற அந்த விதம், வார்த்தை எல்லாத்தையும் வச்சு பார்க்க அட நீரும் இப்படி வேண்ட மாதிரி நினைக்க வந்துட்டு. ஓகே, இதோட இந்த இந்த வசனத்தையும் இந்த வார்த்தை எல்லாத்தையும் நான் முடிச்சுக்கொள்கிறேன். இப்படி கதைக்காதேங்கன்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்கோ, நான் என்னுடைய என்னெல்லாம் இன்றைக்கு சமைக்க போகிறேன்னு சொல்லி இந்த சமையலுக்குள்ளெல்லாம் போவோம். பாருங்க, ஒரு பக்கம் இப்படி வேதனையாக இருந்தாலும் இந்த டைம் இதை கதைக்க வேணும், அடுத்த டைம் எங்கள்ட நாளாந்த பணியை பார்க்கணும். இப்போ வந்து இந்த சம்மந்தப்பட்ட இந்த விஷயம் இல்லாட்டா என்ன இப்போ என்ன நாளாந்தம் அதைத்தான் நாங்கள் உங்களுடைய நேரடியாக இதை பகிர்ந்து கொண்டு இது எங்களுடைய இன்றைய காணொலின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். சரிதான், இதுதான் நாங்கள். தயவு செய்து வாழு வாழவும். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சூப்பரான சமையலாக அதோ கீரையோடு நிற்கிறது. அதாவது வந்து அருமைக்காலம் இப்போ கீரையே இல்லை சந்தையில். எங்கள்ட ஊர் சந்தையில் கீரையில் இது வந்து சுபாஷ் வெளியிலே ரெண்டு நாடி கொடிகாமத்து சந்தையெல்லாம் கீரை வேண்டி கொண்டு வந்து இன்றைக்கு ஸ்பெஷலாக கீரையை பயன்படுத்தி தான் செய்ய போகிறோம். அதாவது வந்து மா அவிக்கிறேன். இன்றைக்கு வந்து நாங்கள் கீரை புட்டு அவிச்சு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரலில் சொதி வச்சு, இங்கால வந்து சூடமீன் இருக்குது பொரியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பீட்ரூட் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து தூள் போட்டு ஒரு வதக்கல் கறி, அப்புறம் வந்து முட்டை எல்லாமே இருக்குது. இந்த சமையலை தான் இப்போ நாங்கள் செய்ய போகிறோம். நான் வந்து வீடியோ இந்த ஸ்டார்ட்லேயே நிறைய கதைச்ச நாடி இவைகள் எல்லாவற்றையும் நாங்கள் அடுத்தடுத்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு காட்சிப்படுத்தாமல் எல்லாத்தையுமே வடிவாக சமைச்சு போட்டு யாரோட எல்லாம் இருந்து சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, உண்மைக்குமே வந்து இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்றதான இந்த சமையல் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு. ஓகே, அது மட்டும் ஒன்று. மிம்மி பொரியல் வச்சிருக்கிறார் தம்பி குட்டிக்கு. இதுல என்ன மிம்மி பொரியல் விருப்பம்? இது சூட பிள்ளைக்கு கேரல் தான் பொரிச்சு நாங்களே சாப்பிடுவோமே. மிம்மி பொரியல் விருப்பம் இல்லை. வையுங்க வையுங்கோ நம்ம காரன் பிள்ளைக்கு தம்பி குட்டிக்கு தான் கொண்டு வாங்கோ, கொண்டு வாங்கோ. கிச்சனுக்கு தூ கொண்டு வாங்கோ. ஆ பாப்பா தூ கொண்டு வைப்பேன். ரெண்டு கையாலே முடியுங்கோ. ஆ கொண்டு வாங்க கொண்டு வாங்கோ, நடந்து நடந்து கொண்டு வாங்கோ. மிம்மி பொரியலை மிம்மி பொரியலை. இன்றைய நம்மங்கிட்ட சாப்பாட்டை பாருங்கோ. ரெண்டு தம்பி குட்டி என்னது கீரை போட்டு கீரை புட்டு அப்படின்னு சொல்ல பாருங்கோ. நல்ல ஒரு கேரல்ல பால் சொதி. அடுத்தா வந்து பாருங்கோ பீட்ரூட் வதக்கல். அடுத்தா வந்து இங்கே சூட பொரியலும் கேரல் பொரியலும் இருக்கு. இது தம்பி குட்டிக்கு கேரல் பொரியல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனம் எங்களுடைய மதிய சாப்பாடு தான். நல்ல சத்தான சாப்பாடு எடுப்போமே. சரியா, காலையிலேருந்து சாப்பிட போறீங்களா?
அவர் அதுலேயும் சாப்பிடு.
ஆ எடுத்துருவோம். அள்ளி அள்ளி சாப்பிடுங்க. ம் சாப்பிடுங்க தம்பி குட்டி, சாப்பிடுங்க. ஆ
ஆ, அப்படி சாப்பிடுங்க அப்படி.
சாப்பிடு சாப்பிடு.
ஓகே, நீங்கள் இன்றைக்கி என்ன அம் அத்தை என்ன சமைச்சோன்னு பார்த்துருப்பீங்க. பட்டமேத்தி ரொம்பவுமே பசியோடு வந்து நான்
மூவாம் புல்லா வேர்வை.
ஆ வேறு கீழே இருந்து தம்பி குட்டியும் சாப்பிடுங்க. கீழே இருந்து சாப்பிடுங்க.
அதில் புட்டோட சொதி சும்மையா சாப் கீரை
என்ன புட்டு இது?
கீரை புட்டு.
புட்டு.
கீரை புட்டும்.
ஸோ நல்லா இருக்க சோஜுவா சாப்பிட.
ஓ புட்டு,
ஆ ம்
ம்.
கீரை புட்டு, மீன் பொரியல், பீட்ரூட், மீன் கறி,
பீட்ரூட் கறி,
மீன் கறி இல்லை, மீ
ம்
மீன் சொதி.
கேரல் மீன் சொதியல்.
சோதி. ம்
கவனம்.
இப்போ வடிவா சாப்பிடணும். வீடியோ முடிச்சுட்டு நீ சாப்பிடு. ஆ சரி, ஒன்று ஆ இருங்க இருங்க.
ஓகே, இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம jolly vlog channel subscribe பண்ணுங்க. பாய்.